ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் தொப்பம்பட்டி அப்படின்வாங்க. துடியலூர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடமதுரை, வடமதுரைக்கு அடுத்து தொப்பம்பட்டி. இந்த தொப்பம்பட்டியில் தான் இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட்டில் இந்த வீட்டை வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தொப்பம்பட்டியில் அமைஞ்சிருக்கு. நம்ம சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நிலம் விற்பனை, தோப்பு விற்பனை போன்ற பதிவுகளை நம்ம செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி வீடு வாங்க, நிலம் வாங்க, அதே மாதிரி ஓட்டு வீடு, சந்தில் இருக்க 3 அடி சந்தில் இருக்கக்கூடிய வீடுகள் விற்பனைக்கு, இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம லோன் ஏற்பாடு நம்ம செஞ்சு தந்துகிட்ருக்கோம். நம்ம பெத்தேல் ஃபினான்சியல் சர்வீஸ் மூலமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட்டில் வீடு நிலம் விற்பனைக்கு உங்களது இருந்துச்சுன்னு சொன்னால், உங்களுடைய வீடு நிலம் ஏதாவது விற்பனை இருந்தாலும், தோப்பு இந்த மாதிரி விற்பனை இருந்தாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு நம்ம சேனலில் இலவசமாகவே நாங்கள் பண்ணித்தரோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் 7 சென்ட் இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. கிழக்கு வாசல். அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு 1 BHK, அப்புறம் ஒரு 2 BHK, first ஃப்ளோரில் வந்து 3 BHKங்க, 3 பெட்ரூம் கொண்ட ஒரு வீடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் 30,000 ரூபா வாடகை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. 2850 சதுரடியில் பில்டிங் கட்டியிருக்காங்க. 7 சென்ட் இடங்க. காலி இடம் நிறையா இருக்குது. காலி இடத்துல நீங்கள் நாளைக்கு பில்டு பண்ணனாலும் பண்ணிக்கலாம். காலி இடம் ஃபுல்லாக இருக்கனால அது வந்து கிட்டத்தட்ட 3 சென்ட் 3.5 சென்ட் இடம் காலியாகவே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. அதே மாதிரி போர் வசதியும் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி சர்வீஸ் பார்த்திங்கன்னா 3 வீட்டுக்கும் சர்வீஸ் தனியாக வாங்கியிருக்காங்க. EB இருக்குது. இந்த யாருக்காவது இந்த மாதிரி வாடகைக்கு விட்ற மாதிரி வீடு வேணும்னாலும், இல்லை நம்ம ஒரு வீட்டில் 3 BHK நம்ம இருந்துட்டு 2 வீடு வாடகை கொடுத்து அது மூலயமாவும் நம்ம வந்து பெனிஃபிட் ஆகலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கக்கூடிய வீட்டில் பார்த்திங்கன்னா சிட் அவுட் இருக்குது, தனியாக வெளியே பால்கனி இருக்குங்க. அதே மாதிரி 3 பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen, 1 bedroom hall கிச்சனோட ஒரு வீடுங்க. காலி இடம் இருக்குது, கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம், அதுக்கு இடமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுற்று வட்டாரத்தில் நல்ல ஃபுல்லாக வீடு இருக்கக்கூடிய ஒரு பகுதி தாங்க. இந்த தொப்பம்பட்டியில் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய இது வந்திருக்கு. இப்போ அதாவது உங்களுக்கு மால் மாதிரி வந்திருக்கு. இதில் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது நியர்பை தான் இருக்குதுங்க. அதனால் இந்த தொப்பம்பட்டி வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு பெரிய இதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொப்பம்பட்டி பிரிவில் இந்த பெட்டாலியன் இருக்குங்க, CRPF battalion இருக்குது. அதே மாதிரி ரொம்ப குயிக்காக வளர்ந்துட்டு வரக்கூடிய பார்த்தீங்க மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து இப்போ உங்களுக்கு வந்து துடியலூர், துடியலூருக்கு அடுத்து வடமதுரை, அதுக்கப்புறம் தொப்பம்பட்டி. இந்த தொப்பம்பட்டியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மெயின் ரோட்லேருந்து இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் இருக்குங்க. அதனால் சுற்றில ஸ்கூல் வசதி, பேங்க் வசதி எல்லாமே இருக்குங்க. சுற்றிலும் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ஃபுல்லாக வீடு இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் உங்களுக்கு வந்து இந்த வீட்டை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட்டில் இந்த வீடை வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். 7 சென்ட் இடம், 2800 சதுரடி வீடு, 3 போர்ஷன் இருக்கக்கூடிய வீடு 30,000 ரூபா வாடகை வருது. மொட்டை மாடியில் உங்களுக்கு சின்டெக்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. நல்ல அருமையான வீடுங்க. இந்த வீடு யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை பற்றின முழு விவரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு வீடு நிலம் வாங்குறதா இருந்தாலும் அதோடைய பேப்பர்ஸ் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க. இது ஒரு நல்ல அருமையான வீடுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,40,00,000 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. 1,40,00,000 ரூபா கேட்டிருக்காங்க. அது நெகோஷியபிள் தான். பேங்க் லோன் வசதி உங்களுக்கு வேணால் ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் கையில் இருக்க காசை கொடுத்துட்டு பேங்க் லோனில் வாங்கிக்கலாம். அதே மாதிரி வாடகை வர்றதுனால நமக்கு பேங்க் லோன் கட்டுறதுக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அதனால் யோசனை பண்ணி யாருக்கு தேவைனாலும் நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் வாங்கிக்கலாம். இந்த வீடு எங்கே இருக்குது, என்னென்ன விவரம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம Bethel ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு மெசேஜாக காட்டிகிட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு காட்டும். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க, மறந்துடாதீங்க. ஒரு நல்ல அருமையான வீடை இன்றைக்கி உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம் நம்ம Bethel real estate மூலமாக. யாருக்கு தேவைனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ராலில் கொடுத்துருக்க நம்பருக்கும் சேனல் நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய வீடு விற்பனையை நீங்கள் தெரிவிக்கலாம்.